Welcome to flower queen சேனலுங்க. இன்றைக்கி சிக்கன் குழம்பு பண்ணிடலாங்க. ஈரோட்டில் இந்த மாதிரி தாங்க செய்வோம். 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிங்க, சோம்பு போட்டு வரமிளகா 2, சின்ன வெங்காயம் ஒரு 20, பெரிய வெங்காயம் ஒரு அரைவாசி, கருவேப்பிலை ஒரு 10 கருவேப்பிலைங்க போட்டு நல்லா கண்ணாடி பார்த்து வர மாதிரி நல்லா வணக்கி விட்டுறலாங்க. வெங்காயம் நல்லா வணங்கின பிறகு பெரிய தக்காளியை ஒரே ஒரு தக்காளி நல்லா கழுவி அறுத்து நாலாக அறுத்து இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு வேணுன்னா தக்காளி போடலாம், இல்லைன்னா விட்டுறலாங்க. நாங்கள் ஈரோட்டில் இந்த மாதிரி தாங்க செய்வோம். நல்லா வணக்கி விட்டுங்க. இதுலேயே நம்ம ஜீரகத்தூள் ஒரு ஸ்பூனு, அப்புறம் வீட்டில் அரைச்ச கறி மசாலா தூள் 2 ஸ்பூன் போட்டிருக்குறேங்க. கரம் மசாலா கொஞ்சங்க போட்டு நல்லா வணக்கி விட்டுறலாங்க. வணக்கி விட்டு சூடாரி அரைச்சிட்டு வந்துடலாங்க. ஒரு மிக்ஸ் பண்ணிட்டுங்க. தூள் போட்ட பிறகு நம்ம ரொம்ப நேரம் வணக்கக்கூடாதுங்க. இறக்கி வச்சு சூடாறணுன்னு அரைச்சிக்கலாங்க. அதுக்குள்ளே ஒரு வேறு வாணலி வச்சு ஆயில் விட்டுக்கலாங்க. அரை ஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாங்க. வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் ஒன்றே ஒன்று கட் பண்ணி போட்டுக்கலாங்க. கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம். அதோட ஒரு வணக்கு வணக்கி விட்டுறலாங்க. ஒரே ஒரு பச்சை மிளகாய் அதோட போட்டுக்கலாங்க. சிக்கன் நல்லா மஞ்சத்தூள் உப்பும் போட்டு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சு நல்லா 4 தடவை கழுவி எடுத்துட்டேங்க. எடுத்து அதுக்கப்புறம்தான் வாணலியில் சேர்த்துறேங்க. பாத்திரத்தில் ஆட் பண்ணி ஒரு கலக்கு கலக்கி விட்டுறலாங்க. மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். அதோட நல்லா மிக்ஸ் பண்ணிட்டுங்க. நல்லா கலக்கி விட்டுறலாங்க. கொஞ்சம் நேரம் அப்படியே சிம்மிலேயே வச்சுருந்தோம்னா எண்ணெயிலேயே நல்லா வணங்கட்டுங்க. கறி நல்லா எண்ணெயிலேயே பாதி வணங்கிடணுங்க. அதுக்கப்புறம்தான் அந்த வெங்காயமெல்லாம் அரைச்சி கல்லுப்பு வந்துங்க கறிக்கு தேவையான அளவு போட்டிருக்குதுங்க. அப்புறம் அரைச்சிட்டு வந்த வெங்காய பேஸ்ட்டு இதில் எல்லாம் போட்டுடலாங்க.
நல்லா வணக்கி விட்டுறலாம். உப்பு அந்த காரத்தன்மை எல்லாம் போய் கறியில் ஒட்டணுங்க. சிக்கன் கறியில் அரைச்சிட்டு வந்த எல்லா பேஸ்ட்டையும் ஊற்றிடலாங்க. முதல்ல ஒரே ஒரு கரண்டி மட்டும் ஊற்றி சிக்கனில் நல்லா கலக்கி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து எல்லாத்தையுமே ஊற்றிடணுங்க. அது நல்லா சிக்கனில் நல்லா வந்துங்க அது ஊறணுங்க. அதில் போய் நல்லா ஒட்டுங்க. இப்படி பண்ணோம்னா தான் ஒரு கலக்கு கலக்கி விட்டுறலாம். நல்லா கலக்கின பிறகு அரைச்சிட்டு வந்த மிக்சியில் இருந்ததையும் அதில் ஊற்றி மூடி வச்சிடலாங்க. நல்லா தளப்ப தளப்ப தளப்பலான்னு கொதிக்குது. கறி வெந்துருச்சான்னு பார்க்கணுங்க. நல்லா ஒரு 1/4 மணி நேரம் நல்லா மூடி வச்சிடணும். நம்ம சில பேரெல்லாம் குக்கரில் செய்கிறாங்க. குக்கரில் எல்லாம் செய்யாதீங்க. சிக்கனெல்லாம் பாத்திரத்தில் செஞ்சோம்னா தான் அந்த டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. அடி பிடிக்காமல் பார்த்துக்கணும். அப்பப்போ கரண்டி விட்டு நல்லா கலக்கி விட்டுட்டே இருக்கணுங்க. உப்பு காரமெல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு செக் பண்ணிக்கோங்க இறக்கறதுக்கு முன்னாடி. கறி வெந்துருச்சுங்க. கொஞ்சம் குழம்பு வேணால் நம்ம கொஞ்சம் சுண்டி எடுத்துக்கலான்னாலும் எடுத்துக்கலாங்க. நல்லா இந்த மாதிரி தளப்ப தளப்பலான்னு கொதிக்கும்போது கறி வெந்த உடனே கொத்தமல்லி தழையும் கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், தேங்காய் கொஞ்சம் அரைச்சாங்க, அதையும் ஆட் பண்ணிக்கலாங்க. முடிஞ்ச அளவுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஈரோடு ஸ்டைல் இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. பேச்சுலர்ஸ் எல்லாம் டக்கு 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 டக்குன்னு வேலையை முடிச்சிடுவாங்க. யாராவது கெஸ்ட்டு வந்துட்டாங்கன்னா பொடியை போட்டுருங்க, அப்போ தான் சீக்கிரம் வேலையாகுங்க. தேங்காய் வந்து கொஞ்சம் கெட்டியாக ஊற்றிருக்கிறேங்க. தேங்காய் வேணும்னா போடலாங்க, வேண்டாட்டி விட்டுறலாங்க. ஒரு சின்ன டேஸ்ட்டுக்காக போடுறது தான், அவ்வளோதாங்க. காரம் பத்தலைன்னா நீங்கள் மிளகாத்தூள் கூட கொஞ்சம் போட்டுக்கலாங்க. நான் கறி மசாலா தூள்லேயே கொஞ்சம் மிளகாய் அதிகமாக போட்டிருக்கறனால போடலைங்க. நல்லா அந்த தேங்காய் வந்துங்க கறியோடு சேர்த்து நல்லா கொதிக்கணுங்க. டேஸ்ட் அப்போ தான் நல்லா இருக்குங்க. கொஞ்சமாக தேங்காய் தண்ணி ஊற்றினா தாங்க அது டேஸ்ட்டே நல்லாயிருக்கும். ஞாயிற்றுக்கிழமையான எல்லோரும் சிக்கன் மட்டன் செய்வீங்க. இந்த டேஸ்ட்டில் பண்ணி பாருங்கள், நல்லா சுவையாகவும் இருக்கும்.
மணமாகவும் இருக்கும். கம்ம கம்ம கம்மான்னு நல்லா மணக்குங்க. அப்படியே இட்லி, தோசை, சப்பாத்தி எது வேணாலும் செஞ்சு இது பண்ணலாங்க. நான் காலையில் சப்பாத்தி பண்ணேங்க. மத்தியானத்துக்கு சாப்பாடு பண்ணி ரசம் வச்சாச்சு, குழம்பு ஆயாச்சுங்க. இனி பரிமாற வேண்டிதான். அக்கா பையன் மருமக எல்லாம் வந்திருக்கிறாங்க. சரி டக்குன்னு எடுத்து பட்டுன்னு செஞ்சாச்சுன்னு வைங்களேன். அரை மணி நேரத்தில் ஆயிருங்க உங்களுக்கு. வெந்துடுச்சான்னு நல்லா கலக்கி விட்டு ஒரு தடவை இப்படி பார்த்துருங்க. பார்த்துட்டு நல்லா வெந்திருந்ததுன்னா இறக்கி வச்சிடலாங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் குழம்ப வந்துங்க அப்படியே அடுப்புலையே விடலாங்க. அப்படியே குழம்பு சுண்டிருங்க நல்லா. கொத்தமல்லி தழையை நல்லா தூவி விட்டுட்டுங்க இறக்கிடலாங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.